live கண்டிப்பாக சொல்லி லைவ் வந்திருக்கோம். குகன் சார் சமைச்சிட்டு இருக்காரு. சமையல் மாஸ்டர் குக்கரில் சமைக்க போறாரு. என்ன மாமா செய்யறப்பா? புவனேஷ் சார் சமைக்க ரெடி ஆகிட்டு இருக்காரு. இங்கே கோயம்புத்தூர் ஒரே மழை, செம்மையா 4-5 நாளாக மழை.
இருடா, எங்க
ரொம்ப சில்லுன்னு இருக்கு. உங்கள் ஊரில் எப்படி இருக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? live சரியாக போடாததுக்கு சாரி. இனிமேலாவது கண்டிப்பாக live போட ட்ரை பண்ணுறோம். கண்டிப்பாக முயற்சி இருக்கிற live வர ஒரு நாள் விட்டு ஒரு நாளாவது லைவுக்கு வர்றோம். வந்து கண்டிப்பாக எல்லாத்தோடையும் பேசுகிறோம். புவனேஷ்ண்ணா
ஹாய் சொல்லிட்டா, ஹாய் சொல்லிட்டா.
ஹாய் சொல்லுங்க, வாங்க.
இப்ப சொல்லிட்டா.
கூப்பிடுறாங்க பாருங்களேன், வாங்க.
கூப்பிட்டாங்களா?
இங்கே பாருங்க புவனேஷ். குணண்ணா ஜட்டி பாண்டி ஜட்டியே போடாம நின்றுட்டு இருக்கிறான் இவ்வளோ நேரம்.
என்னடா?
செம்ம மழையா இருக்குதுங்க, செம்ம சில்லுன்னு இல்லாதப்பா, செம்ம சில்லுன்னு இருக்கு.
போ.
வீட்டை விட்டு வெளியே போக முடியல. நேற்று ஃபுல்லாக வீட்டுக்குள்ளேயே தான் அலைஞ்சிருந்தோம், எங்கேயுமே போக முடியல. செம்ம மழை, கொஞ்ச நேரம் கூட கேப் விட மாட்டேங்குது. வருது நிற்கிது, வருது நிற்கிது. எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாமல் செம்ம தொல்லையாக போச்சு.
அந்த சாப்பாடு சேர விசிறு.
ஆனால் மழை வந்தால் தான் நல்லது. மழையை குறை சொல்ல முடியாது. மழை இல்லையனாலும் பிரச்சனை, வந்தாலும் பிரச்சனை. என்ன பண்ண, வரணும், கண்டிப்பாக வரணும். இது இங்கே வீணாக வர்றதை விட வில்லேஜ் சைடு வந்துச்சுன்னா நல்லா விவசாயமாக அது நல்லா வரும். அப்புறம் டேம் இருக்கிற பக்கமெல்லாம் வந்துச்சுன்னா நல்லா வரும். சிட்டி சைடு போச்சுன்னா ஒரு பயன் இல்லை. எங்கள் ஊரில் குளம் இருக்குது, அதனால மழை வந்தால் எங்களுக்கு பயன்தான். எப்படி குளத்துல தண்ணி நிறைஞ்சிரும். எங்கள் ஆஃபீஸ் சைடில் ஆர்எஸ்புரம் சைடெலாம் மழை வந்து சும்மா டிச்சில் தான் தண்ணி கலக்குது, வீணாக போகுது. இங்கே எங்கள் ஏரியா சைடு எங்கள் இதுக்கு நேரம் எல்லாம் வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். பாப்பா எங்கே? என் மனைவியை இங்கே உட்காந்து மெசேஜ் போட்டிருக்காங்க. பாப்பா எங்கே? பாப்பா அம்மா வீட்டில் இருக்காங்க, கோவிச்சுட்டு உட்காந்துருக்குறாங்க. வருவாங்க, இப்போ கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க. ஃபோன் பண்ணி சொன்னேன், வந்துடுறேன்னு சொல்லியிருக்காங்க, வருவாங்க. அவங்க பேக் வந்து நாங்களே எடுத்துகிட்டு வந்துட்டோம் வெள்ளிக்கிழமையே. அவங்களுக்கு மேட்சிங் மேட்சாக பேகு, Lunch bag, school bag, lunch bag, அப்புறம் பர்ஸா இதெல்லாம் வைக்கிறதுக்கு, பென்சில் இதெல்லாம் வைக்கிறதுக்கு பர்ஸு, அது எல்லாமே ஒரே மேட்சிங் மேட்சிங் கலரில் எடுத்துகிட்டு வந்துட்டோம். அது இல்லாமல் திரும்ப என் தம்பிக்கிட்ட சொல்லியிருக்காங்க. என் தம்பியும் போய் என் எக்ஸா பாப்பாவுக்கு, குகனுக்கு, மித்ரனுக்கு, வருணுக்கு 4 பேர்த்துக்கு அவனும் பேக் எடுத்துகிட்டு வந்திருக்கான். இப்போ இவங்க 2 பேக் வச்சு என்ன பண்ண போகிறாங்க? அது சேம் கலர், நான் என்ன கலர் எடுத்தேனோ அதே கலர் ஆரஞ்சு கலர்லேயே எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. அதனால ஏன் இப்படி பண்ணீங்க, அப்பாட்ட சொல்லலையா, ரமேஷ் அப்பாட்ட சொல்லியிருக்கலாமலன்னு சொல்லி கேட்டேன். அதனால் கோவிச்சுட்டு அங்கே உட்காந்துருக்காங்க. இப்போ live பேசலாம் வான்னு சொன்னாலும் கேட்காம. இவர் தான் குகன். குகன் சின்ன குகன்.
அப்பா கிழவி.
ஐயோ செம்ம சாட்டை ஆகிட்டு வர்றாரு குகன். வர வர ஸ்கூலுக்கு போயிட்டு ஓவரா பிழுக்கு பண்ணுறான். ஐயோ உம்மாடி அடிக்கிறா.
நல்லா அடி.
அம்மா கண்ணுக்குள்ளேயே கை விட்டுட்டான். கண்ணுக்குள்ளேயே கை விட்டுட்டு என்னப்பா. ஓ தேங்க்யூப்பா, thank you. சரியாயிடுச்சு. அவர் அப்படிதான் கொஞ்சம் பாசத்தை அள்ளி தெளிப்பார் குகன்.
ஹாய் சொல்லிடு.
பாசம் வந்துச்சுன்னா அள்ளி தெளிப்பார்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
அள்ளி தெளிப்பார். இல்லைன்னா அவர்கிட்ட அடி செமையாக அடி தான் விழுகும். கிள்ளி கிள்ளி வைப்பார். ஆமாம். ஏய் பூச்சி, காது பூச்சி விட்றானு, மூக்கு பூச்சி. ஏய் இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, தப்பு. இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, சரியா? நீங்கள் எந்த யார் live இல் வர்றவங்க எந்த ஊரில் இருக்கிறீங்க, உங்கள் ஊரில் மழை பெய்யுதான்னு சொல்லுங்கள். இங்கே ஆனால் செம்ம மழையாக இருக்குது. தும் தாத்தாவா? யாருங்க அது? அது தெரில. கார்த்திக், என் கார்த்திக். தும் தாத்தா அநேகமாக ஓனாப்பாளையம் கார்த்திக், எங்கள் டீம் மேட் கார்த்தியாக தான் இருப்பேன்னு நினைக்கிறேன். ஏன்னா நீ தான் இந்த மாதிரி வேலையை செய்வ கார்த்தி, அதனால் நீயாக தான் இருக்க வாய்ப்பு. ஓ நீங்கள் இல்லையா? அப்போது நாங்கள் கோயம்புத்தூருங்க. நீங்கள் எந்த ஊர்? எங்கள் டீம் கார்த்திக் இல்லைன்னு நினைக்கிறேன், வேறு யாரோ. நாங்கள் கோயம்புத்தூருங்க கார்த்திக். நீங்கள் எந்த ஊர்? நீங்கள் நியூ சப்ஸ்கிரைபரா? மேபி சும்மா வீடியோ நீங்கள் என்ன பண்ணுறானுங்களே அப்படின்னு பார்க்க வந்திருக்காங்களான்னு தெரில. கோயம்புத்தூர்லங்களா? அங்கே கோயம்புத்தூர் வடவள்ளி வீரகேரளம், அதுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம் நாகராஜபுரம். வீரகேரளம் சொன்னால் தான், வேடப்பட்டி சொன்னால் ஓரளவுக்கு தெரியும் எல்லாத்துக்கும். சரி சரி.
அந்த பார்.
நீங்கள் எந்த ஊர்? நீங்களும் கோயம்புத்தூர் தானா? கோயம்புத்தூரில் நீங்கள் எந்த ஊர் சொல்லுங்கள்.
அடிக்காத குகணேசண்ணா. இங்க வா, இங்க பாரு, உனக்கு கேட்குறாங்க பாரு, வா பேசு. ஹாய். சும்மா சும்மா ஹாய்.
யாரு?
ஓ, புளியம்பட்டி. ஓ, சூப்பருங்க. நாங்கள் இங்கே கோயம்புத்தூர் வட.
அம்மா.
உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு லொக்கேஷன் தெரிஞ்சதுன்னா ஓகே. இல்லைன்னா உங்களுக்கு ஐடென்டிஃபிகேஷன்னா மருதமலை பேரூர் ரெண்டுக்கு சென்ட்ரல், ரெண்டுக்கு சென்டராக எங்கள் ஊர் இருக்குது. பேரூர் மோஸ்ட்லி எங்கள் ஊர் வழியாக தான் போவாங்க. ஒர்க், ஓ, பீளமேடு தான் ஒர்க்குங்களா? Super super. இந்நேரத்துக்கு கிளம்பிட்டீங்களா? சரியான மழையாக இருக்குது. எப்படி இப்போ பீளமேட்லேருந்து புளியம்பட்டி பைக்கிலேயே போயிருவீங்களா? ஓ, தெரியுமா? மிக்க நன்றி, மிக்க நன்றி. பரவாயில்ல, எங்கள் ஊர் ஏதோ கொஞ்சம் தெரிஞ்சிருக்கு போல எல்லாத்துக்கும். மேபி நீங்கள் மார்க்கெட்டிங் பர்சனாக இருந்தால் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு. மற்றபடி பெரிய இதாக இல்லை. தூறல் தானா? இங்கே பொழந்து கட்டுதுங்க ப்ரோ. செம்மையாக மழை பெய்யுது. மழையில நனைஞ்சிட்டு தான் வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு நடுங்கிட்டு உட்காந்துருக்கேன் நான். செம்ம மழையாக இருக்குது.
விசில் போட்டுதாமா.
ரூம்ல இருக்கு. ஓ, ரூம்ல இருக்கீங்களா? ஓ, சூப்பர் சூப்பர் ப்ரோ. எல்லாரும் ஜாலியாக இருப்பீங்க. என்னப்பா? குகன் மம்மம் ஆயிடுச்சு. விசில் வந்தது மம்மம் ஆயிடுச்சு. ஐயோ, மம்மம் எடுக்கிறாரு. ஐயோ, டேஸ்ட் பார்க்குறாரு. நல்லா இருக்கா?
காரம் சொல்லிரு.
நல்லா இருக்காப்பா? காரமா இருக்குதா? அவரே சமைச்சு அவரே சாப்பிட்டுக்கிறாரு. நல்ல பொண்ணு இருந்தா சொல்லுங்களா? நீங்க இருந்தா சொல்லுங்க. என் தம்பிக்குமே பொண்ணு பார்த்துட்டு தான் இருக்கிறோம். என்ன நீங்களே சொல்லுங்க. என் தம்பிக்கு பொண்ணு பார்த்துருக்குறேன். நாங்களே இப்போ என் தம்பிக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். என்ன சாப்பாடு? சாப்பாடு அவர் செய்வார், செஞ்சுட்டே இருப்பார். ரொம்ப நேரத்துக்கு நீ போட்டு உருட்டிகிட்டே இருப்பார். ஏதோ ஒன்று செஞ்சு சும்மா விளையாண்டுருப்பார் அவர். அவருக்கு வேற என்ன வேலை? என்ன ஆள் நீங்களா? ஓ, இது வேறு மேட்ரிமோனி வேறு வச்சுருக்கீங்களா? எங்கள் ஐடிக்கு வாங்க. இன்ஸ்டா ஐடி கொடுத்து ஆட் லிங்க் பண்ணியிருக்கேன். அதில் மெசேஜ் பண்ணுங்கள். எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். சேனல்லையே இன்ஸ்டா ஐடி லிங்க் பண்ணியிருப்பேன். இன்ஸ்டாவில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு சொல்கிறேன். தம்பி என்ன படிச்சிருக்காரு, எந்த மாதிரி வேணும், என்ன ஏது, எல்லா டீட்டெயிலும் சொல்கிறோம். நீங்களும் சொல்லுங்கள். எங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தால் கண்டிப்பாக சொல்கிறோம் உங்களுக்கு.
எதுக்கு?
தண்ணி குடு.
அந்த விசில் தரமாட்டேன் நான்.
விசில் வேண்டாம்.
நான் ஓ, ஓகே ஓகே.
வாயில் வைக்கக்கூடாது.
சரி சரி. கேட்டு பார்க்குறேங்க ப்ரோ. யாராவது தெரிஞ்சவங்க இருந்தால் சொல்கிறோம் கண்டிப்பாக. இன்ஸ்டால மெசேஜ் பண்ணுங்கள். நானும் ட்ரை பண்ணுறேன். ஒரே நிமிஷம். ம்.
நீங்களே சாப்பிடுங்க.
ஆ? இன்ஸ்டா நேம் சேம் இதே தான், Yakshakovai. எல்லாத்துலேயும் ஒரே நேம் தான் வச்சுருப்போம். யக்ஷா கோவையே வச்சுருக்கோம். ஃபேஸ்புக்கில் மட்டும்தான் என் நேம் முருகேசன் சொல்லியிருக்கும். முருகேசன் முருகேசன் வரும். ஏப்பா ஆ? வந்துருச்சா? அதுக்குள்ளே வந்துருச்சா? இல்லையா? நீ வேகலையா? சரி சரி, ஓகே ஓகே ஓகே. சரி, வேகட்டும் வேகட்டும் வேகட்டும். ஃப்ரீயா இருக்காரு. என்ன மாமாப்பா செய்யறீங்க? டீச்சி மாமாமா? ஆ? ஐயோ, வந்துருச்சா? கம்மலே. ஹாய், வாங்க, வணக்கம். நீங்க புது சப்ஸ்கிரைபரா இல்லை ஜஸ்ட் அப்படியே போகிற போக்கில் வந்திருக்கிறீங்களான்னு தெரியல. சேகர் ஃபோன் பண்ணுறாங்க, ஆஃபீஸ் நம்பர் இருந்து கூப்பிடு. இது என்ன? This message is review message.
என்ன?
ரகுணுமா? என்னன்னு தெரியல. அம்மு அம்மு, நீ அம்மா, வாம்மா வாம்மா, வா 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 வா. என் தங்கை அம்மு. அங்கெல்லாம் மழையாம? இங்க சரியான மழையா இருக்கு. செம்மையா மழை பெய்யுது. இங்க மழை பெய்யுதாம்மா?
ஏய், வாயில் வைக்காத.
Okay Karthik bro, பாய்.
live இருக்கிறேன்னா.
என்ன பண்ணிட்டு இருக்க அம்மு? சாப்பாடு செஞ்சாச்சா? மழை அங்கெல்லாம் எப்படி இருக்கு?
அது என்னது?
தட்டு தட்டு சொல்லு. தட்டு.
நம்ம காணோம்.
தட்டு.
இது என்ன மெசேஜ்?
சத்தமா சொல்லு.
என்ன ஏன்
தட்டு.
இங்கேயும் மழைதான்னா வெளியே எங்கேயும் போக முடிய மாட்டேங்குது.
தட்டு. வாய் பாரு. ஏய், தட்டு.
சமையல் பண்ணிட்டு இருக்கேண்ணா. Okay okay. இங்கே செம மழைமோ. ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு வர்றப்போ மழை இல்லை, தப்பிச்சிட்டோம். இங்கே வீடு வந்து பூந்ததுமே செம்ம மழை தட்டி எடுக்குது. இப்போ ஸ்லோவாயிருச்சு. அப்படியே உள்ள உட்காந்துச்சு நனைஞ்சிட்டு வந்தது. இது வீட்டில் அம்மா வீட்டில் இங்கே வரக்குள்ளேயே நனைஞ்சிட்டேன். அப்படியே live இன்னைக்கு பார்த்து எல்லாத்தையும் பேசி ஆகணும், எல்லாத்துக்கிட்டையும் கண்டிப்பாக பேசலாம்னு சொல்லி live போட ஆரம்பிச்சிட்டேன். சமையல் பண்ணிட்டு இருக்கேன். என்ன சமையல் பண்ணுறீங்க? எங்கள் குகன் சமைச்சிட்டு இருக்கிறா. வேணா அனுப்பிச்சுட்டுட்டா சாப்பாடு? குகனே கொடுத்துட்றியா? ஆ பிளேட்டில் கொடுக்குறேன், வாங்கிக்காம. என்ன மாமா? ஆமாம், சீச்சி மாமா பண்ணிக்கிறியா? டே சூப்பர் அண்ணா. அம்மா மருமக சீச்சி மாமா செஞ்சிருக்கிறான். அம்மா அனுப்பிச்சுட்றேன். ஆ அனுப்புகிறேன் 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 அனுப்பிச்சி விட்றேன். அவ்வளோதான். மழைக்கு தக்காளி சோத்தை தின்னுட்டு செஞ்சு சாப்பிட்டு படுத்து தூங்க வேண்டியதுதான். வேறு என்ன பண்ண முடியும்? வகை வகையாக செஞ்சு சாப்பிட்ருக்க முடியும் இந்த மழையில். அத்தைக்கு கொடுங்க. ஆ அனுப்பிச்சுட்றேன் அனுப்பிச்சுட்றேன். குகணேசே, அம்மாத்த மம்மம் கேட்குறாங்க. நீ மம்மம் செஞ்சு இல்லை? ஆமாம். ஆ நீ செஞ்ச மம்மம் தான் கேட்டுக்கிறாங்க. கொடுத்துட்றியா? ஆ ஆ அனுப்பிச்சி விட்டுரு, அத்தைக்கு கொடுத்துரு. எதில் போட்டு அனுப்பிச்சுட்ற? டிஃபனில் போட்டு அனுப்பிடுறியா? ஆ ஐயோ, இதனோட விசில் தூக்கி விட்டுக்கிறானே. கையில அடிச்சுக்கூடாது, அடிபட்டுரும். ஆ விசில் வந்துருச்சா? போது போது, விசில் வரும் பாரு அதில். ஆ வேகலையா? சரி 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 சரி. விசில் அடிக்க விசில் அடிக்கல. விசில் வந்தால் தானேப்பா வேகும். ஆ அத்தை கேட்குறாங்க பாரு. வந்துருச்சு வந்துருச்சா? ஆ எடு, வேக வேகமாக கழட்டு. ஆ யார் போகணுமா? அடேங்கப்பா, அடே ஐயோ ஐயோ அம்மா சார் பண்ணு பண்ணு பண்ணு. ஆ ஐயோ ஆ ஆ அம்மாடி சாப்பிட்டு பார்த்துறம்மா. பிளேட்டில் போட்டுருக்கா, சாப்பிட்டு பார்த்து சொல்லிடு உனக்கு எப்படி இருக்குன்னு. காரமாக இருக்குமாப்பா? காரம். ஆ என்ன பண்ணுறது?
ஏ ஏ ஏ சரி பண்ணுங்க பண்ணுங்க, நீங்கள் மெதுவாக பண்ணுங்க. ஆ சீச்சி சாப்பிட சொல்கிறதா? ஆ சீச்சி சாப்பிட்டுக்கிறதாமா அம்மா, காரம் அடிக்காதாம்மா குகன் சொல்லிட்டாரு மருமகன். ஆமாம் கேட்டுக்கோங்க. ம். அங்கெல்லாம் எப்படி இருக்காங்க அம்மா? சூப்பராக சூப்பராக இருக்கு மருமகனே. நல்லா இருக்காமாப்பா? சூப்பராக இருக்குதாம்மா? அம்மத்த நல்லா இருக்கும் சார். போதும், நல்லா இருக்காம்மா? ஆ போதும்னு சொல்லி சத்த எனக்கா? நான் அப்புறம் வந்து சாப்பிட்டுக்கிறேன் சரியா? ஆ சரி கொண்டா. ஆ சரி. ம் சூப்பராக இருப்பா. டேய் காரம் இல்லைப்பா, காரமெல்லாம் இல்லை, சூப்பராக இருக்குடா, சூப்பராக இருக்குடா. ஆ மூடி வச்சிரு, மூடி வச்சிரு. ஆ ஆ போதும் போதும், மூடி வச்சிரு. எனக்கு போதும், எனக்கு போதும் போதும். ஆ போதும்டா குகுனேச்சே, போதுண்டாப்பா. ஆ எல்லாரும் நல்லா இருக்காங்கன்னா அங்கே எப்படி இருக்காங்க? எல்லாம் நல்லா இருக்கிறோமோ. இங்கே சேட்டைய சேட்டை இவனுக்கு குகுனு எக்ஸ்ட்ரா சேட்டையை தான் பயங்கரமாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் நல்லா இருக்கிறோம். அம்மாவை கேட்டதா சொல்லு, தம்பி கேட்டதா சொல்லு, வீட்டுக்காரையும் கேட்டதா சொல்லு. வீட்டுக்காரர் ஃபேஸ்புக்கில் ஃபோட்டோஸ் பயங்கரமாக போட்டிருக்காரு. இன்ஸ்டாலையும் ஃபேஸ்புக்லேயும். கொடைக்கானல் போயிருந்தீங்க போல், பயங்கரமாக ஃபோட்டோஸ் எடுத்து போட்டிருக்காரு. செம்மையாக இருக்குது. எல்லாம் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிடு. நல்லா ஃபோட்டோஸு. பாப்பா வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். வரேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன வேலை, முக்கியமான வேலை, போயிட்டு வந்துடுறேன். வந்து கண்டிப்பாக முடிஞ்சால் live ஸ்டார்ட் பண்ணுறேன், இல்லைன்னா நாளைக்கு கண்டிப்பாக போடுறேன். ஓகே பாய், எல்லாருக்கும் பாய்.